உங்களுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது? பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையும் பரலோக ராஜ்யம் போல இருக்க வேண்டும் என்றால், let us be an additional person adding yeast to it. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, are you a yeast in your world? உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு உலகத்திலே நீங்க ஒரு ஈஸ்டாக இருக்கிறீங்களா? இந்த ஈஸ்ட்னா இந்த புளிப்பு வர செய்யக்கூடிய அந்த ஒரு ஒரு பொருளாக இருக்கின்றது. எப்படி ஒரு மாவு புளிக்குதோ அது போல இயேசு கிறிஸ்து மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரத்திலே முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள் என்று. பாருங்க, அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த மாவு, இந்த புளித்த மாவை எடுத்து மூன்று படி மாவுல சேர்த்து அது அடக்கி வைக்கிறாங்க, மற்றதெல்லாம் புளிக்கிற வரைக்கும். நம்ம கூட இந்த தயிர் பண்ணணும்னு சொல்லும் பொழுது எப்படி ஒரு பால்ல கொஞ்சம் தயிர் கழுதுக்கு வச்சு அது ஃபுல்லா தயிரா மாறுற வரைக்கும் காத்திருப்போம். அது சிறிய பொருளாக தான் இருக்கும் பிரியமானவர்களே. நீங்க அப்படி ஒரு சிறியவராய் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். கர்த்தர் அந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய வைக்கின்றார் பிரியமானவர்களே. நீங்க அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. உங்க உங்க வாழ்க்கையிலே அது ஒரு சிறிய ஜெபமாக இருக்கும், இல்ல ஒரு சிறிய சாட்சியாக இருக்கும், ஒரு சிறிய நற்காரியமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் அந்த சிறு காரியம் பரலோக ராஜ்யத்தையே மாற்றக்கூடிய காரியமாக இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது, அந்த அது போல இருக்கான். அப்போ என்னன்னா, அந்த சிறு காரியத்தை நீங்கள் செய்து கொண்டு இருக்கிற அப்படின்னாலே அந்த பெரிய உங்களை சுற்றி இருக்கு பாருங்க அந்த உலகம். எத்தனையோ வீடுகள்ல பார்த்திருக்கிறேன், அது ஒரு அம்மா ஜபிச்சுட்டே இருப்பாங்க. அவர் மூலையில உட்கார்ந்து அந்த அம்மாவுடைய சிறு ஜெபத்தினால அந்த வீடு முழுவதுமாய் காக்கப்பட்டிருக்கும், அந்த வீடு முழுவதுமாய் ரட்சிக்கப்பட்டிருக்கும், அந்த வீட்டை முழுவதுமாய் தூதர்கள் சுற்றி காவல் வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த ஐயாவோட ஜெபத்து நிமித்தமா, ஊழியத்து நிமித்தமா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா அவர் பாட்டுக்கு அந்த ஊழியம் செய்கிறபடினாலே கர்த்தர் அந்த வீட்டை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பார். உங்களுடைய ஊழியம் எப்படி இருக்கின்றது? உங்களுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது? பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையும் பரலோக ராஜ்யம் போல இருக்க வேண்டும் என்றால், let us be an additional person adding yeast to it. ஆமா, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவர்களாய் நாம் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க கர்த்தாவே ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கோம் என்று இல்லாமல் கர்த்தாவே மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய, let us help us to be a transforming people, a transforming society Lord. ஆண்டவரே, எங்களை மாற்றும், எங்களை மாற்றும். இயேசுவின் மூலமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.